இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவீழிமிழலைக்கு வந்து போயிட்டுருக்கோம். திருவீழிமிழலைக்கு போய் திருவீழிநாதரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்றாவது ஆலயமாக வந்து காணப்படுது. இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து பூந்தோட்டம் செல்லும் சாலையில் கும்பகோணத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த திருவீழிமிழலையானது அமையப்பட்டிருக்கு. பூந்தோட்டத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிலையும் நாச்சியார் கோயிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த திருவீழிமிழலையானது அமையப்பட்டிருக்கு. கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் வழியாக பூந்தோட்டம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா தென்கரை அப்படிங்கிற இந்த இடத்த வந்து நம்ம அடைஞ்சிடலாம். இதுதான் வந்து திருவீழிமிழலைக்கு வந்து பிரியக்கூடிய பகுதி. அதாவது கும்பகோணம் பூந்தோட்டம் சாலையில் இருக்கக்கூடிய இந்த பகுதி. பேருந்தில் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் இறங்கணும். இதை வந்து தென்கரை அப்படின்னு சொல்லி கேட்கணும். தென்கரைன்னு கேட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து இந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. இங்கேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருவீழிமிழலை அடையிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ வசதியானது காணப்படுது. இன்னொரு பாதை வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேருந்து மாயாரம் செல்லும் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் அமையப்பட்டிருக்கு. பூந்தோட்டம் வரைக்கும் வந்துட்டு பூந்தோட்டத்தில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ அல்லது கும்பகோணம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அந்த திருவீழிநாதர் ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடைஞ்சிடலாம். இதுதான் வந்து தென் நிற்கிறாரு. இவரை வந்து வழிபாடு செய்கிறப்ப திருமண தடை ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கிறதா ஐதீகம். திருமணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காசி யாத்திரை செல்வாங்க பார்த்தீங்களா, அந்த கோலத்தில் வந்து சிவபெருமான் வந்து இங்கே நிற்கிறதா ஐதீகம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூலவரோட விமானம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு விமானம் வந்து காணப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவே வந்து வைகுண்டத்திலிருந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்ததா ஐதீகம். இந்த விமானம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணிலி விமானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சிவபெருமான்கிட்ட இருந்து மகாவிஷ்ணு வந்து சக்கராயுதம் பெற்றதுக்கு அப்புறமேட்டு தன்னோட கைப்பட வந்து இந்த விமானத்தை வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை செய்ததா ஐதீகம். அதே மாதிரி வந்து வழக்குகள் ஏதாவது இருந்து நம்ம பக்கம் வந்து சாதகமாக முடியாமல் ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கு, நம்ம பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னா இந்த ஆலயத்தோட பதிகத்தை வந்து நம்ம படிச்சுட்டு வரப்ப, அதாவது இந்த பதிகம் தான் வாசி தீரவே காசு நல்வீர் அப்படிங்கிற அந்த பதிகத்தை படிச்சுட்டு வரப்ப வழக்குகளில் வந்து நமக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியாயமான கோரிக்கைகளுக்கு வந்து நமக்கு வந்து செல்வம் வந்து தங்கு தடையின்றி கிடைக்கக்கூடிய பதிகமாக வந்து இது காணப்படுது. செல்வம் வேண்டி இந்த பதிகத்தை வந்து நம்ம